எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, போலி ஆவணம் மூலம், அதாவது ஃபேக்காக டாக்குமெண்ட் ரெடி பண்ணி இல்லைன்னா பட்டா ரெடி பண்ணி அதில் பேர் மாற்றி பன்னெண்டு வருஷம் வந்து அந்த சொத்தை அனுபவித்தா அவங்களுக்கு தான் சொந்தமாக, அதாவது அந்த அனுபவத்தை வச்சு சொத்து வந்து அவங்களுக்கு தான் செல்லுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. நான் வந்து என்ன பண்ணேன்னா, இது எனக்கு நடந்தது. இந்த ஃபேக் டாக்குமெண்ட்டுலாம் என்ன ஆச்சுன்னா, என் இடத்த வந்து எங்கள் பூர்வீக சொத்தை ஃபேக் டாக்குமெண்ட்டு போட்டுட்டான் ஒரு ஆள். போட்ட ஆளுக்கிட்ட போய்ட்டு நான் போய் கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரமாவது வருஷத்தில் போட்டாங்க, எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது. நான் தெரிஞ்சு அந்த ஆளுக்கிட்ட போய் கேட்டேன், இந்த மாதிரி எங்கள் சொத்தை வந்து ஃபேக் டாக்குமெண்ட்டு போட்டு எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த ஆள் என்ன சொன்னார்னா, பன்னெண்டு வருஷம் நான் சொத்தை அனுபவிச்சுட்டேன்ப்பா, பன்னெண்டு வருஷம் ஒரு ஆள் வந்து சொத்தை அனுபவிச்சுட்டா அந்த இடம் வந்து அவங்களுக்கு தான், நீ யார்கிட்ட வேணாலும் போய் கேளு அப்படின்னாங்க. நானும் சரி என்ன நினச்சேன், என்ன இவன் இப்படி சொல்கிறானேன்ட்டு நானும் கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லாயர்கிட்ட கேட்டால் கூட அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கூட ஒரு லாயர்கிட்ட கேட்கும்போது கூட அவரும் இல்லைப்பா இது வந்து லிமிட்டேஷன் முடிஞ்சிடுச்சு, பன்னெண்டு வருஷம் தான் டைமு அப்படின்னு அவரும் சொன்னார். அதாவது என்னன்றாங்கன்னா மேலோட்டமாக தான் எல்லாருமே சொல்கிறாங்க, சரிங்களா? பன்னெண்டு வருஷம் பார்த்திங்கன்னா அனுபவித்தா அது செல்லும், ஆனால் அதுக்கு மேலோட்டமாக தான் சொல்கிறாங்களே தவிர கரெக்டான ஒரு பதில் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பதில் வந்து எனக்கு இப்போ தான் கிடச்சிது. சரி, என்ன மாதிரி தெரியாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியுன்றதுக்காக தான் இந்த வீடியோவில் போடுறேன். அதாவது பார்த்திங்கன்னா பன்னெண்டு வருஷம் ஒரு சொத்தை அனுபவித்தா அந்த அனுபவம் செஞ்சவருக்கு அந்த சொத்து செல்லும். அதுக்கு பார்த்திங்கன்னா அதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஏழு விதமான ஏழு விதமான வழிமுறைகள் இருக்குது, விதிமுறையினே சொல்லலாம். அது பார்த்திங்கன்னா continue adverse possession, act actual possession, அப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸி exclusive possession, open possession, date of possession, nature of possession, duration of possession. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஏழு விதமாக இருக்குது. இதை எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அந்த இடம் சொந்தம். நம்ம வந்து சரி ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அது சரியா, அது என்னன்றது ஒன்று ஒன்றா கரெக்டாக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ அனுபவ பற்றியும் கேட்குறோம். இப்போ வந்து யா யாராச்சும் பார்த்திங்கன்னா உங்கள் இடத்த ஃபேக் டாக்குமெண்ட் போட்டாங்க, இல்லை பட்டாவில் பேர் மாற்றிட்டாங்க. இப்போ அவங்ககிட்ட போய் கேட்டால் அவன் சொல்லுவான், பன்னெண்டு வருஷம் நான் அனுபவிச்சுட்டேன், அந்த இடம் எனக்கு தான் அப்படின்னானா நீங்கள் வந்து நம்ப வேண்டாம், சரிங்களா? அனுபவ பாத்தியம் செல்லும் தான், ஆனால் அதுக்கு வந்து நிறைய வழிமுறைகள் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அனுபவ பாத்தியம் ஜாயிண்ட் ஓனருக்கு செல்லாது. இப்போ பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வந்து ஒரு சொத்து வாங்கியிருப்பாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வாங்கின சொத்துக்கு அண்ணன் வந்து ஊரில் இருப்பார், தம்பி வந்து வெளி வெளியூருக்கு போயிடுவார், வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போயிடுவார். அண்ணன் என்ன பண்ணுறாருன்னா பட்டாவில் பேர் மாற்றி இடத்த விற்றுட்டாலோ இல்லைன்னா அவர் வந்து அவர் பேரில் பட்டா மாற்றிக்கிட்டு தம்பி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து என் இடத்த கொடுன்னு கேட்டால் இல்லை, என் பங்கு கொடுன்னு கேட்கும்போது இல்லை, நான் இவ்வளோ நாள் நான் தான் பன்னெண்டு வருஷம் நான் தான் அனுபவித்தேன், அதனால் இந்த இடம் எனக்கு தான் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு கூட்டு உரிமையாளர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா Adverse possession செல்லாது. ஓ கூட்டு பட்டாவில் இருக்கிறாங்கனாலே பார்த்திங்கன்னா அவரும் வெளியே இருந்தாலும் அவர் அனுபவத்தில் இருக்கிறதா தான் அர்த்தம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பத்திரத்துலேயும் அவர் பேர் இருக்கும். இவர் பட்டாவில் தானே மாற்றிருக்க முடியும், பத்திரத்தை தனியாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? சரி, நான் இதை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம அனுபவ பாத்தியம் கேட்குறோன்னா சொத்து வந்து நம்மளோட தான் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து அ அனுபவ பாத்தியன்றது என்னது, அட்வர்ஸ் பொசஷன்னா அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுறது தான். சரிங்களா? அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுறீங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அனுபவ பாத்தியம் கேட்குறீங்கன்னா சொத்து என்னோடய சொத்து இல்லை, நீங்கள் ஒத்துக்கணும். அது வந்து என்னோடய சொத்தே கிடையாது, அது வேறு ஒருத்தன் சொத்து தான் அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கணும். ஏதாவது ஒரு ரிஜிஸ்டர்டு டாக்குமெண்ட் வந்து காட்டி அது மூலமாக நான் அந்த சொத்தை அனுபவிச்சுட்டு வரேன், அனுபவ பத்தியம் கேட்டால் அது செல்லாது. ஏதாவது பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட், ஒரு பத்திரமோ இல்லை பட்டாவோ நீங்கள் வச்சு ரிஜிஸ்டர் பண்ணி அது மூலமாக, சரிங்களா? அதான் சொல்கிறேன்ல, போலி பத்திரம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, போலி பட்டான்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு போலி பத்திரமோ இல்லை ஒரு பட்டாவோ உங்கள் பேருக்கு ரெடி பண்ணி நீங்கள் வந்து பன்னெண்டு வருஷம் அனுபவிச்சுட்டு அது வந்து என்னோடய சொத்து, பன்னெண்டு வருஷம் நான் அனுபவிச்சிருக்கேன் அது அப்படி கேட்க முடியாது. அனுபவ பத்தியம் வேணும்னா எப்படி பட்டாவும் உங்கள் பேரில் இருக்கக்கூடாது, பத்திரமும் உங்கள் பேரில் இருக்கக்கூடாது, அந்த இடமே உங்களுக்கும் அந்த இடத்துக்கும் சம்மந்தமே இருக்கக்கூடாது. வெறும் அடங்கல்ல மட்டும்தான் உங்கள் பேர் இருக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு விதமான விதி சொன்னோம் இல்லையா, அதில் பாருங்கள், continue adverse possession. Continue adverse பொசஷன்னா பன்னெண்டு வருஷம் தொடர்ச்சியாக அனுபவிச்சுட்டு வரணும். அந்த சொத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா பன்னெண்டு வருஷம் எந்த தங்கு தடை இல்லாமல், பன்னெண்டு வருஷம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நீங்கள் வந்து அனுபவிச்சுட்டு வரணும். எப்படி அனுபவிச்சுட்டு வரணும்னா ஊருக்கும் தெரியணும், அந்த ஓனர் இருக்கிறார் பாருங்க, அந்த ஓனருக்கும் தெரியணும், அந்த ஓனருக்கும் தெரியணும், உங்களுக்கும் தெரியணும், சாரி ஊருக்கும் தெரியணும். தெரிஞ்சு நீங்கள் மட்டும் இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆள், அந்த ஒரு ஆள் நீங்கள் மட்டும்தான். கூட்டாக போயிட்டு நாலஞ்சு பேர் சேர்ந்துட்டு நாங்கள் வந்து ஏதோ நான் நானும் என் அண்ணன் தம்பி மாமா மச்சான் எல்லாம் சேர்ந்து அனுபவ பாத்தியம் கேட்குறீங்கன்னா கேட்க முடியாது. சரிங்களா? கூட்டாக சேர்ந்து அனுபவ பாத்தியம் கேட்க முடியாது. நீங்கள் ஒரு ஆள் மட்டும், அடங்கல்ல மட்டும் பேர் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊருக்கும் தெரிஞ்சிருக்கணும், அந்த முக்கியமாக ஓனரு, ஓனருக்கு தெரிஞ்சு நீங்கள் அனுபவிச்சுட்டு வரணும். அப்படி இருந்தால் தான் இது செல்லும்.
ஒருவேளை பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே அந்த உண்மையான ஓனரு ஒரு ஸ்டெப்பு எடுத்தாச்சுன்னா அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டு, இல்லை online complaint, C M cell petition, இல்லை ஒரு வக்கீல் நோட்டீஸு, அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, அந்த பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே அவர் சும்மா ஒரு சண்டை போட்டாருனாலும் முடிஞ்சிது, உங்களுக்கு அனுபவ பாத்தியம் கிடைக்காது, Adverse possession கேட்க முடியாது. இதில் இவ்வளோ விஷயம் இருக்குது. சொத்து ஏன்னா அடுத்தவன் சொத்து இல்லை, அதை வந்து ஆட்டையை போடுற மாதிரி தானே, அதுக்கு இவ்வளோ இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆக்சுவல் பொசஷன், அதாவது வந்து ஃபிசிக்கலாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அனுபவிக்கிற சொத்தை ஃபிசிக்கலாக அனுபவித்து வரணும். அதாவது பயிர் வச்சு இருக்கணும், இல்லைன்னா பில்டிங்கு, மாட்டு கொட்டா ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஒரு மேம்பாடு செஞ்சு இருக்கணும். அதில் வந்து எதனா ஆல்ட்ரேஷனோ ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும். சரிங்களா? சும்மா இடத்த காலியாக போட்டு இதுக்கு வந்து வரியை கட்டிட்டு இது என்னோடய அனுபவத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் செல்லாது. சில பேர்லாம் என்ன பண்ணுவானுங்கன்னா பன்னெண்டு வருஷம் சும்மாவே இடத்த போட்டு அதுக்கு வந்து வரி கட்டுவானுங்க. எல்லாம் அப்படி தான் நினைக்கிறாங்க. பன்னெண்டு வருஷம் வரி கட்டினா அந்த இடம் வந்து அனுபவ பாத்தியத்தில் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. அந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபிசிக்கலாக ஏதாவது பண்ணணும். டிராக்டரை வச்சு ஏர் ஓட்டுறது, எதனா ஒன்று பண்ணிக்கிட்டு அப்புறம் பயிர் வைக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை வச்சு அந்த பயிரில் அறுவடை பண்ணுறது, அது பார்த்திங்கன்னா இதெல்லாம் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா டேக்ஸும் வச்சுருக்கணும். நீங்கள் நீங்கள் பண்ணுற விஷயம் ஃபிசிக்கலாக என்னென்ன பண்ணுறீங்களோ அதுக்கு டேக்ஸ் டேக்ஸ் ரெசிப்ட்டு கட்டி இடத்த சும்மா வச்சு இருந்தாலும் செல்லாது. சரிங்களா? ஃபிசிக்கலாகவும் டேக்ஸ் கட்டியும் இருந்தால் தான் அது செல்லும். இப்போது ரெண்டு ஏக்கரில் ஒரு இடம் இருக்குன்னா அதுக்கு டேக்ஸ் கட்டுறீங்க. டேக்ஸு கட்டுறதை வச்சு நீங்கள் அனுபவ பாத்தியம் கேட்க முடியாது. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கணும். விவசாயம் பண்ணுறீங்கன்னா அடங்கல்ல உங்கள் பேர் இருக்கணும். விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணி அதை வெளியில் விற்று அதுக்கு ரெசிப்ட் இருக்கணும். அந்த விவசாயம் பண்ணுறீங்களா, இப்போ நெல் போட்டிங்கன்னா நெல் அறுப்பீங்க. அந்த நெல் அறுத்து இப்போ ஒரு லாரியில் ஏற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த லாரிக்காரன் உங்களுக்கு உங்கள் பொருளை ஏற்றின்னு போகிறான்னா அந்த லாரிக்காரங்கிட்ட இருந்தும் நீங்கள் ஒரு ரெசிப்ட் வாங்கி வச்சுருக்கணும். இப்போ நீங்கள் வெளியே போயிட்டு விற்கிறீங்கன்னா அந்த என்ன என்ன மாதிரியான பொருளை விற்றீங்க, இப்போ ஒரு மில்லில் எடுத்துகிட்டு போய் போடுவோம், அதுக்கான ரெசிப்ட்டும் இருக்கணும். நிலத்துலேருந்து பொருளை வண்டியில் வண்டி மூலமாக எடுத்துகிட்டு வெளியில் கொண்டு போனாலும் அதுக்கும் ரெசிப்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் பொசஷன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கண்டினியூவாக ரெசிப்ட் வச்சுருக்கணும். ஃபிசிக்கல் பொசிஷன் இருக்கணும்னா கண்டினியூவாக ரெசிப்ட்டு, அதாவது பார்த்திங்கன்னா என்னென்ன பண்ணுறீங்களோ, ஒரு மருந்து அடித்தா கூட சரி, அதுக்கு யூரியா என்னென்ன போடுறீங்களோ எல்லாத்துக்கும் ரெசிப்ட்டு டே பை டே வந்து ஒரு டைரி போட்டு நீங்கள் எழுதி வச்சுருக்கணும். அப்போனா தான் உங்களுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு அதே மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்கும், அனுபவ பாத்தியம் செல்லும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஓப்பன் பொசஷன். ஓப்பன் பொசஷன் பார்த்திங்கன்னா அனுபவம் வெளிப்படையாக இருக்கணும், ஓனருக்கும் தெரிஞ்சிருக்கணும், ஊருக்கும் தெரிஞ்சிருக்கணும். தடை இல்லாமல் பன்னெண்டு வருஷத்துக்கு தொடர்ச்சியாக அந்த தடங்களும் எந்த தடங்களும் இல்லாமல் அனுபவிச்சுட்டு இருக்கணும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ். எக்ஸ்க்ளூசிவ் பொசஷன் பார்த்திங்கன்னா யார் அனுபவ பாத்தியம் கேட்குறாங்களோ அவங்க மட்டும்தான் அனுபவிக்கணும்.
கூட ஒருத்தர் கூட ஒரு நாலு பேரை சேர்த்துக்கிட்டு கேட்க முடியாது. அப்படி கேட்டால் அது வந்து செல்லாது. பயிர் வைக்கிறது, வீடு கட்டுறது பன்னெண்டு ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் கண்டினியூவாக தனிநபர் அனுபவிச்சுட்டே வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியமானது, date of adverse possession. Date of possession பார்த்திங்கன்னா எந்த டேட்லேருந்து அதில் வந்து நீங்கள் அனுபவம் பண்ண ஆரம்பிச்சிங்க, எந்த வருஷம் அந்த சொத்தோட அனுபவம் உங்கள்கிட்ட வந்துச்சு, எப்போ விவசாயம் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்போ அறுவடை பண்ணி பொருளை வெளியில் கொண்டு போனீங்க, அது எல்லாம் அப் டு டேட் இருக்கணும். அந்த தேதியில் டிராக்டரை வச்சு உழுறீங்கன்னா அதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த டிராக்டர் உருள்றான் பார்த்தீங்களா, அவங்ககிட்ட இருந்தும் அதுக்கான ரெசிப்டெல்லாம் வாங்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா duration of possession. Duration of possession பார்த்திங்கன்னா பன்னெண்டு வருஷம் கட்டாயம். பன்னெண்டு வருஷம் பார்த்திங்கன்னா எந்த தங்கு தடையின்றி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அனுபவிச்சுட்டு இருக்கணும். அதே மாதிரி வாடகை விடுறது, போகியம் விடுறது, குத்தகை விடுறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அட்வர்ஸ் பொசஷனில் வராது. நீங்கள் நினைக்கலாம், நான் ஒருத்தனுக்கு போகியம் விட்டேன், போகியம் விட்டு இல்லை வாடகை விட்டு அது மூலமாக வந்து அவன் அவங்ககிட்ட இருந்து நான் வாங்கிட்டு தானே இருக்கேன், அப்படின்னா அது அட்வர்ஸ் பொசஷன் தானே. இப்போ கேட்கலாம்ல, நான் முன்னாடியே சொன்னல, ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட் எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் போகியம் விட்றீங்கன்னா அதுக்கு ஒரு பத்திரம் போடுவீங்களா, வாடகை விட்றீங்கன்னா வாடகைக்கும் ஒரு பத்திரம் போட்டு தான் ஆகணும். அதனால் பார்த்திங்கன்னா அது பார்த்திங்கன்னா அது என்னென்னு வரும்னா பெர்மிஷன் பொசஷன்னு வரும். சரிங்களா? நீங்கள் ஒருத்தருக்கு வந்து விடுறீங்க, பெர்மிஷன் கொடுக்குறீங்க, பெர்மிஷன் கொடுத்து அவர் அனுபவிக்க சொல்கிறீங்களா, அதனால் அது வராது. இவ்வளோ தான், இதுதான் பார்த்திங்கன்னா விஷயமே. ஆனால் சும்மா எல்லாம் என்ன சொல்லுவாங்க, மேலுக்குன்னா பன்னெண்டு வருஷம் அனுபவிச்சுட்டா என் இடம் என்னது என்னது என்னதுன்னு வாங்க. அப்படி யாராவது சொன்னாங்கன்னா இதை சொல்லுங்கள், சரிங்களா? ஆ ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்திங்கன்னா அட்வர்ஸ் பொசஷன் வந்து செல்லாதுன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா கீழமை நீதிமன்றத்திலே பார்த்திங்கன்னா கைத்தாமட்டிலே போட்டு அனுப்புங்க, அட்வர்ஸ் பொசஷன்றதே பார்த்திங்கன்னா ஒரு திருட்டு தான், அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுறது தானே, இதெல்லாம் வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்தது சரி, இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்திங்கன்னா ஒரு வே புது மாதிரியான ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா வாளாகவும் பயன்படுத்தலாம், கேடயமாகவும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஏழு விஷயம் இருந்ததுன்னா நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து Adverse possession கிடைக்கும், அதாவது செல்லும். பன்னெண்டு வருஷம் ஒரு சொத்தை அனுபவிச்சிங்கன்னா செல்லும், மற்றபடி பார்த்திங்கன்னா செல்லாது. சுருக்கமாக சொல்லணும்னா உங்கள் பேரில் ஒரு ப பத்திரம் பட்டா இது வந்து உங்கள் பேரில் இருக்கக்கூடாது, அடங்கலில் மட்டும்தான் உங்கள் பேரில் இருக்கணும். ஊருக்கும் தெரிஞ்சிருக்கணும், ஓனருக்கும் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கான ரெசிப்ட்டு, நீங்கள் எந்த டைமில் பொசஷன் எடுக்கிறீங்களோ அந்த அனுபவ பாத்தியத்திலேருந்து ரெசிப்ட்டு எல்லாத்துக்கும் ரெசிப்ட் வச்சுருக்கணும் அப் டு டேட் பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷம் எந்த தங்கு தடையின்றி. இது ரொம்ப முக்கியம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன போலீஸ் கேஸ் கூட, ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டோ போலீஸ் கேஸோ, அப்போ ஒரு பன்னெண்டு வருஷம் ஆக போகிறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி கூட நீங்கள் இதுவாச்சுனாலும் Adverse possession காலி. அதாவது ஒரு சொத்தை திருடுறதுக்கு பார்த்திங்கன்னா இவ்வளோ விஷயம் இருக்குது. இது வந்து எதுக்கு சரி இந்த மாதிரி ஒரு சட்டம் வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா சில பேர் வந்து சொத்தை வாங்கி போட்டுட்டு ஊரில் இப்போ ஊரில் சில பேர் சொத்தை வாங்கி போட்டு அப்படியே அனாமத்தாக விட்ருவாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சொத்தை வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும், அவங்க சோம்பேறியாக இருக்கக்கூடாது, கரெக்டாக பட்டாவில் பேர் மாற்றணும், கட் கரெக்டாக சொத்தை மெயின்டைன் பண்ணணும், அதுக்காக தான் இப்படி பண்ணுறேன்றாங்க. இது வந்து கேட்குறதுக்கு நல்லாவா இருக்குது? இல்லை, கஷ்டப்பட்டு காசு போட்டு ஒருத்தங்க சொத்தை வந்து வாங்கி போட்டானா அது அவன் இஷ்டம், அவன் எப்போ வேணுமோ அவன் அப்போ எடுத்து அதை யூஸ் பண்ண போகிறான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு செயின் வாங்குகிறோம், ஒரு செயின் வாங்குறோன்னா அவனுக்கு எப்போ தேவைப்படுதோ அதை எடுத்து அவன் அப்போ வந்து க மாட்டிக்கிட்டு சுற்ற போகிறான். அதை விட்டுட்டு என்னென்னா இப்படி ஒன்று சொல்கிறாங்க, இதுக்கு ஒரு சாக்கு சொல்கிறாங்க, இது ஒரு விஷயமா சொல்கிறாங்க. அவன் காசு போட்டு வாங்குறான், அவன் காசு போட்டு வாங்கினதை பார்த்தீங்கன்னா அவன் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகிறான். இவன் எதுக்கு Adverse possessionன்ற பேரில் பார்த்தீங்கன்னா எவனோ ஒருத்தன் உக்காந்து இவன் பயிர் வச்சு இவன் அறுத்துட்டு பன்னெண்டு வருஷம் வச்சுருந்தான்னா இதெல்லாம் நியாயம். ஆனால் லேண்டு விஷயத்தில் மட்டும் இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. கிரிமினல் கேஸ் ஒரு மாதிரி இருக்குது, இது சிவில்னால் ஒரு மாதிரி இருக்குது. இதெல்லாம் தூக்கி சி கிரிமினலில் போட்டால் தான் சரிப்பட்டு வரும் போல் இருக்குது. இவ்வளோ தான் விஷயம். இப்போ யாராவது உங்கள்கிட்ட பன்னெண்டு வருஷம் நான் சொத்தை அனுபவிச்சிட்டேன் அதனால் எந்த தான் சொன்னானுங்கன்னா இதை சொல்லுங்கள், சரிங்களா? இந்த தீர்ப்போட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொடுத்த அந்த தீர்ப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தீர்ப்பை வந்து நான் கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thank you.